விஜய் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே காவேரி ஸ்டெப்ஸ் இறங்கி வராங்க. வரும்போது அந்த ஹால் அந்த இடத்த எல்லாத்தையுமே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே நம்ம இருந்தோமே, இந்த இடத்துல நகை போட்டு பார்த்தாரு, ரொம்ப அழகாக சாரி கட்டி பார்த்தோம், மடியில் சாஞ்சோம், எல்லாத்தையுமே சுற்றி சுற்றி சோஃபா எல்லா இடத்தையுமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு விஜயோட இருந்த அந்த ஞாபகம் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்து பயங்கரமாக அழறாங்க. அழுதுகிட்டே அப்படியே பேக் எடுத்துகிட்டு வெளியே வந்து நிற்கிறாங்க. என்ன காவேரி போகலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சொல்கிறாங்க. ஆனால் மனசுக்குள்ளே அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. சொல்லு காவேரி சொல்லு, நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன், இது என்னோட வீடுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே அப்படின்னு நினைக்கிறாங்க. எங்கே போகணும் அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஆஃபீஸ் தான். ஏன் ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஆஃபீஸ் போயிட்டு அதுக்கப்புறம் உன்னோட வீட்டுக்கு சென்ட் ஆஃப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே அப்படியே கத்துறாங்க. காவேரியோட அம்மா எல்லாருமே வந்துட்டாங்க. வந்த உடனே பார்த்தீங்களாம்மா பார்த்தீங்களா, விஜய் அவரோட வாயாலே சொல்கிறாரு பாருங்க, ஒன் இயர் அக்ரிமெண்ட்டு தான், இதை தான் நான் அப்போவே சொன்னேன் அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. என்னடி நடக்குது இங்கே, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா அப்படியே வந்து காவேரி போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. என்ன தாண்டி பண்ணிட்டு இருக்க, ஒரு வருஷம் கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணியிருக்கியா, நல்லாவா இருக்கு, எதுக்காகடி எதுக்காகடி இப்படி பண்ணனு போட்டு அடி அடின்னு பயங்கரமாக அடிக்கிறாங்க. அப்படியே விஜய் தடுக்கிறாரு. எதுக்காக அடிக்கிறீங்க, அடிக்காதீங்க, நீங்கள் தள்ளி போங்க, உங்ககிட்ட நான் பேசவே இல்லை, நீங்கள் பண்ண தப்புக்கு உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்னு காவேரியோட அம்மா விஜயை போட்டு அப்படியே திட்டுறாங்க. காவேரியால் எதுவுமே சொல்லவே முடியல, பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. அடிக்கிறாங்க அப்பயும், எதுக்காகடி எதுக்காகடி இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்ட, எதுக்காக இப்படி ஒரு கல்யாணம் பண்ண, உண்மையை சொல்லு, தயவு செய்து உண்மையை சொல்லு போட்டு அடிக்கிறாங்க. எல்லாருமே தடுக்கிறாங்க. காவேரி எதுவுமே பேசவே முடியல, அப்படியே அமைதியாக இருக்காங்க. எதுக்காக ஒன் இயர் அக்ரிமெண்ட் போட்டீங்க, எதுக்காக காவேரியோட வாழ்க்கையை வேஸ்ட் ஆக்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அவங்க அம்மா எல்லாருமே கேட்குறாங்க. ஆமாம் ஒன் இயர் அக்ரிமெண்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகினி பார்க்குறாங்க. பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. அப்பா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல போய் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. இந்த சத்தத்தெல்லாம் கேட்டோடனே தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே ரூம்குள்ளேருந்து வராங்க. வந்தவுடனே என்னப்பா இங்கே நடக்குது, என்ன ஒரே சண்டை மாதிரி இருக்குது, என்ன நடக்குது, என்னடா விஜய் என்ன இது அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து காவேரி பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டாளே, அதனால இவங்கெல்லாம் வந்து கேட்குறாங்களா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஓ இந்த கொடுமையெல்லாம் வேற நடந்திருக்கா, என்ன காவேரி இவ்வளோ கொடுமையும் தாங்கிட்டு எதையுமே நீ வீட்டில் சொல்லலை, எல்லாத்தையும் மறைச்சிருக்க, இன்னும் என்னென்ன கொடுமையை அந்த வீட்டில் அனுபவிச்சிருக்க நீ அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. என்னதான்டா நடக்குது இங்கே, என்னதான் ஒன்றுமே புரியலையேடா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி உங்களுக்கு புரியலையா, உங்கள் பேரா இருக்கான்ல விஜய், அவர் ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு காவேரியை கல்யாணம் பண்ணியிருக்காரு, இன்னையோட அந்த அக்ரிமெண்ட் முடியுது, அவங்க வீட்டுக்கு போக சொல்கிறாரு அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாட்டி அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. என்னடா விஜய் நடக்குது, என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை பாட்டி என்ன இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக இருக்காங்க. இங்கே பாருங்க, ஒன் இயர் அக்ரிமெண்ட்டு, உன் வாழ்க்கையே போச்சடி, உன்னால் எப்படி இப்படி ஒரு தப்பு பண்ண முடிஞ்சது எனக்கு ஒன்றுமே புரியலடி, ஏண்டி ஏண்டி எதுக்காகடி உன் வாழ்க்கையை இப்படி அழிச்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்டு மறுபடியும் அடிக்கிறாங்க. அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு குமரனும் அப்படியே தடுக்கிறாரு. சொல்லு காவேரி சொல்லு, என்னதான் பிரச்சனை, எதுக்காக நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு குமரனும் கேட்குறாரு. சொல்லுடி, வாயில் என்ன வச்சுட்டு இருக்க, எவ்வளோ நேரம் அம்மா கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராங்க. கங்காவும் போட்டு அடிக்கிறாங்க.
அடிக்காதீங்க, எதுவாக இருந்தாலும் அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் தடுக்கிறாரு. இங்கே பாருங்க, உங்ககிட்ட நான் பேசவே இல்லை, நீங்கள் என்கிட்ட அது பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கங்கா கோவமாக விஜயை திட்டாங்க. விஜயால் எதுவுமே பண்ணவே முடியல, அப்படியே அமைதியாக இருக்காரு. காவேரி அப்படியே அழறாங்க. சொல்லுடி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடிச்சிட்டே இருக்காங்க. அப்போ ராகினி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, உங்கள் பொண்ணை இங்கே யாரும் கட்டாயப்படுத்திலாம் கல்யாணம் பண்ணலை, உங்கள் பொண்ணோட சம்மதத்தோடு தான் விஜய் கல்யாணம் பண்ணியிருக்காரு. பார்த்தீங்களா தாலியை? நீங்கள் உங்கள் பொண்ணுக்கிட்ட கேளுங்க, இவ்வளோ பெரிய கோடீஸ்வரனை கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ ஏதோ ஒரு பணத்துக்காக தானே இருக்கும், அப்போ உங்கள் பொண்ணுக்கிட்ட கேளுங்க அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜய் அப்படியே ஷாக் ஆகுறாரு, எதுவுமே பேசவே முடியல. சொல்லுடி, பணத்துக்காக தான் கல்யாணம் பண்ணியா, சொல்லுடி சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா தலையிலேயே அடிச்சுக்கிறாங்க. அம்மா அம்மா அழாதம்மா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சொல்லுடி சொல்லு, இப்போவே சொல்லு, இல்லை நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, நர்மதாவோட ஆப்ரேஷனுக்கு பணம் வேணும், அதனால தான் நான் அக்ரிமெண்ட்டுக்கு ஒத்துக்கிட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் பணம் வேணும், அந்த நேரத்தில் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இவர்கிட்ட கேட்டேன், இவர் பணம் தரேன்னு சொன்னார், அதனால தான் நான் வந்து இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஐயோ கடவுளே, என்னடி ந என்னடி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எல்லாருமே சேர்ந்து அப்படி ஃபீல் பண்ணுறாங்க. காவேரி அப்படியே வா, இதுக்கு மேலே இவர் கூட நீ வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. குமரனுக்கு கோவம் வந்து அப்படியே விஜயை போட்டு அடி அண்ணன் அடிக்கிறாரு. எதுக்காக காவேரியோட வாழ்க்கையை அழிச்ச அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா எல்லாருமே குமரனை ரெண்டு பேருமே தடுக்கிறாங்க. தடுத்துட்டு அங்கே காவேரியை கூட்டிகிட்டு போகிறாங்க. விஜய் அப்படின்னு நின்றுட்டு பயங்கரமாக தேம்பி தேம்பி அழறாரு, அவ்வளோ அழறாரு. தாத்தா பாட்டி எல்லாருமே விஜயை பார்த்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் ராகினி மட்டும் ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்காங்க. இதை தான் நான் எதிர்பார்த்தேன். அப்பா நான் எந்த பிளானும் போடலை, அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்குது. சூப்பர் சூப்பர் காவேரி, கிளம்பு கிளம்பு, சூப்பர் விஜய், நீ கஷ்டப்படு, இதெல்லாம் நான் பார்க்கணும்.